ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நம்ம இஷ்டப்படி வாழ்ந்து, நம்ம அறிவின்படி வாழ்ந்து எங்கேயோ சிக்கிக் கொள்ளுகிற மாட்டிக்கொள்ளுகிற நாளாக இல்லாமல் தேவன் உங்களை நடத்துகிற சித்தத்தை அறிந்து வாழுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அமெரிக்காவில் நயகரா ஃபால்ஸ் இருக்குது, பெரிய சுற்றுலாத்தலம். ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்துருக்கிறேன். நான் இன்னும் நேர போகல. தேவன் அனுமதித்தால் அது கொண்டு போய் ஒரு நாள் பார்க்க வைப்பார். நிறைய தென் அமெரிக்காவில் பல நாடுகளில் பல இடங்களில் ஊழியத்தின் நிமித்தமாய் போய் பல இடங்களை பார்த்துருக்கிறேன். உலக ஃபேமஸான இடங்களையும் பார்க்க வைத்தார். கர்த்தர் சித்தமான பார்க்கல, அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நிறைய ஃபோட்டோஸில் வீடியோவில் பார்த்துருக்கேன். நயகரா ஃபால்ஸ்லேருந்து சும்மா தண்ணி பயங்கரமாக கீழே கொட்டும், பாதாளத்தில் போய் கொட்டும். அந்த ஏரியா ஒரு சுற்றுலாத்தலம். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு கப்பல் அதில் மாட்டிட்டு எல்லாரும் நினைச்சாங்க கொஞ்ச நேரத்தில் அது மூழ்க போகிறதுன்னு அலறினார்கள். ஆனால் ஒரு எதிர்காற்று பயங்கரமாக அடிச்சது. வெள்ளம் ஒரு பக்கம், எதிர்காற்று ஒரு பக்கம். மாலுமி சொன்னான், காற்று போக்குறது போக்கில் இந்த பாயை விரியுங்கள் என்று. என்ன ஆச்சரியம், காற்று அப்படியே கொண்டு போய் ஒரு அமைதலான இடத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டது. மூழ்க வேண்டிய இடத்துல, சாக வேண்டிய இடத்துல வந்த காற்றை பயன்படுத்தி கொண்டார்கள். இவங்க மாம்சத்துல போராடாம காற்று போன போக்குல போனாங்க பாத்தீங்களா? ஹல்லேலூயா, தப்பி கொண்டார்கள். ஆவியானவர்களை நடத்த விரும்புகிறார், விட்டு கொடுத்துருங்க. ஆவியானவருடைய நடத்தலுக்கு குடும்பத்தை விட்டு கொடுங்க. ஆவியானவருடைய நடத்தலுக்கு உங்க வாழ்க்கையை விட்டு கொடுங்க. அழகா ஆசீர்வாதமா கொண்டு போவார். நிறைய நல்ல வசனம் உண்டு. கொந்தளிப்பை அமழ்த்துகிறார், அமைதல் உண்டானது நிமித்தம் சந்தோஷப்படுகிறார்கள். நாடின துறைமுகம் கொண்டு போய் கர்த்தர் சேர்க்கிறார் என்பது கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு பூர்வசனத்தை வாசி கேட்கலாம்.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது,
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, சத்தத்தை கேட்கிறாய்.
அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது என்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் என்ன இடத்திலிருந்து போகிறது என்றும் உனக்கு தெரியாது.
ஆ இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் உனக்கு தெரியாது. இங்க இருந்து வருது, இங்க இருந்து போகுது, உனக்கு தெரியாது.
யோவான் மூணு எட்டு.
ஆமென். அல்ல கவனிங்க, அழகா நடத்துவார். தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்கள். அந்த காற்று அழகான கப்பலை கொண்டு போய் பாதுகாத்தது போல தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவ நடத்துதல் உங்களை பாதுகாக்கும். ஜபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தேவ திட்டத்துக்கும் தேவ சத்தத்துக்கும் ஒப்பு கொடுத்து வாழுங்கள். Praise God. தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். காற்று வர்றது எங்களுக்கு தெரியாது, ஆனா சத்தத்தை கேட்கிறோம். தேவ சத்தத்தை கேட்டு சித்தம் செய்கிறோம், எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.